இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Steel plant ரோட்டில் இருக்கிற அந்த மர சேர்ஸ் செய்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கேன். ஸோ இது நான் வந்து கஸ்டமைஸ்டாக ஒரு ஆர்டர் கொடுத்துருந்தேன். இதில் உள்ள இருக்க Hello all, welcome back to our channel. So இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வெற்றிக்கு ஒரு ஊஞ்சல் ஒன்று வாங்கலாம்னு வந்திருந்தேன். ஸோ அந்த ஊஞ்சல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் நேற்றே வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்து ஆர்டர் கொடுத்துட்டு சைஸ்லாம் கொடுத்துட்டு போயிட்டேன். ஸோ இதுதான் வந்து அந்த ஊஞ்சல் அவங்க ரெடி பண்ணியிருக்கிறது. ஸோ இதோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 120 kgs வரைக்கும் உட்காரலாம்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது அவங்க ரெடி பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆச்சு. ஸோ அது வரைக்கும் நான் ஏன் சும்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே அந்த கடையை வந்து உங்களுக்கு காட்டலாம். ஸோ உங்களுக்கு யாருக்கா வேணுனாலும் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், வீடியோ அப்படியே மேக் பண்ணலாம்னு வந்தேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ எந்த மாதிரியான சேர்ஸ், எத்தனை வகையான சேர்ஸ் அவங்க வச்சுருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்க எவ்வளோ வெயிட்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, எத்தனை நாளில் செஞ்சு கொடுப்பாங்கன்றதை நம்ம கடையில் இருக்கவங்ககிட்ட நம்ம பேசலாம். அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க சேர்ஸ் மட்டும் தான் செய்கிறாங்களா, ஊஞ்சல், குழந்தைங்களுக்கு உண்டான ஊஞ்சல், அது மட்டும் இல்லாமல் அந்த
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இவங்ககிட்ட இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேக் பெயினுக்கு உண்டான சேர்ஸ் இருக்குது, அது மாதிரி பேபிஸ்க்கான ஊஞ்சல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா Book Stand இருக்குது, செப்பல் ஸ்டாண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ இவங்க என்னென்ன செய்கிறாங்க, இவங்க எத்தனை வெரைட்டி இருக்குது, இவங்களோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன, எண்டிங் ப்ரைஸ் எவ்வளோ வச்சிருக்காங்க, எந்த ரேஞ்ச் வரைக்கும் செய்கிறாங்க, நமக்கு தேவையான கஸ்டமைஸ் இதெல்லாம் செய்வாங்களா அப்படின்றத நம்ம கடையில் இருக்கவங்கள்ட்ட பேசலாம். ஸோ நீங்கள் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைன்லேயே வந்து ரெண்டு மாடல்லாம் வச்சுருக்காங்களாம். இது வந்து நார்மல் மாடலு, இதில் வந்து டிசைன் வந்து பின்னாடி வரும் இல்லையா, இதில் டிசைன் பின்னாடி வரும். ஸோ நமக்கு என்ன தேவையோ அதை ஆர்டர் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 நாளில் வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. ஃபுல் ஃபினிஷிங் வரைக்கும் பண்ணி கொடுத்துறாங்க. அதுக்கு வந்து இங்கே லோக்கல்லே தான் ஷாப் வச்சிருக்காங்க. நீங்கள் எந்த சேர்ஸ் வாங்கினாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாரண்டியோட தான் கொடுக்குறாங்க. 1 இயருக்குள்ளே வந்து எதானாலும் வந்து ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய சேர்ஸ் எது இந்த ரிப்பேர்ஸ் ஏற்கனவே நீங்கள் ஊஞ்சல் வச்சிருக்கீங்க, அதில் ஏதாவது உங்களுக்கு ரிப்பேர் அப்படின்னா கொண்டு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா புதுசு மாதிரியே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வாங்க நம்ம கடைக்குள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு.
இதோட ஃபுல் இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து இதில் பெருசாக எதுவும் தெரியாது. நம்ம ஒரு ஆர்டர் கொடுக்க வந்தோம், ஆர்டர் கொடுத்துருக்கோம், அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதோட ஃபுல் இன்ஃபர்மேஷன், இவங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காங்க, எத்தனை வச்சிருக்காங்க, கஸ்டமைஸ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, ஸோ இதெல்லாம் வந்து கடையில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர்கிட்ட நம்ம பேசலாம். அவர் தான் வந்து இங்கே எல்லாமே வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சைஸ் நம்ம கேட்குற சைஸ் செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மெடிக்கல் பெனிஃபிட்ஸும் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னன்னு நமக்கு தெரியல. ஸோ அவங்களே சொல்லுவாங்க, நம்ம கேட்கலாம். அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே அந்த பெரம்புல தான் செய்கிறாங்க. பெரம்பு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்ஸாம்லேருந்து தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு நமக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த நெருப்பில் காமிச்சு ஸோ இதெல்லாம் வந்து பண்ணி அவங்க அந்த டிசைன் வந்து மேக் பண்ணுறாங்க. ஸோ இது ரியலி வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் தான். இந்த ஹார்ட் ஒர்க் பேக் பெயின் இருக்கவங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த சேர்ஸ் வந்து இந்த பழைய நம்ம டைப்பில் வந்து இந்த வீட்டில் அந்த மர சேரில் உட்காரணும்னு விருப்பப்படுறவங்களாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வாங்கிக்கோங்க, கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னோட ட்ரீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 இயர்ஸாக அந்த சேர் வந்து நான் வாங்காமல் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வாட்டி எப்படியாவது வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த கடைக்கு வந்துட்டேன். ஆர்டரும் கொடுத்தாச்சு, ப்ளேஸ் பண்ணிட்டு அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ கஸ்டமைஸ் பண்ண சேர் இதுதான். ஸோ இந்த சேர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கஸ்டமைஸ் பண்ணது. ஸோ இந்த சைஸ் வந்து இவங்க கிட்ட டிஃபால்ட்டாக இல்லை. இதில் அந்த அளவுலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தேன். இவங்க கடையில் வச்சிருக்க அந்த ஊஞ்சலுக்கும் இந்த ஊஞ்சலுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது கொஞ்சம் ஹெவியாகவும் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 150 kgs வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வெயிட், பாடி வெயிட் எவ்வளோ இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் இவங்க சேர்ஸு இந்த மாதிரியான ஒரு டிஃபால்ட் நார்மல் சைஸ் தான் வச்சுருந்தாங்க. ஸோ இதில் இருந்து எனக்கு பிடிச்ச மாதிரி நான் டிசைன்ஸ்லாம் செய்யுங்க, ஸோ இதில் கொஞ்சம் உள்ளே வந்து விட்டெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ அதனால் அவங்க அதை கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதில் பெருசாக ஒன்றும் தெரியாது. ஸோ கடையில் இருக்க விட்டு நம்ம பேசலாம். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சேர்ஸ்லாம் வந்து அந்த ரெடி பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் அந்த சேர் ஒன்று செஞ்சுட்டு இருந்தேன். அந்த சேர் காட்டுங்க, அப்படி திருப்பிங்க. ஸோ இந்த சேர் ஒன்று செஞ்சுட்டு இருந்தார். நான் அந்த டைம் வந்திருந்தேன், இவர் தான் வந்து பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தார். சரி பேசலாம், இவர்கிட்ட நம்ம பேசலாம். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காங்க, என்னென்ன சைஸில் வச்சிருக்காங்க, இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன, எண்டிங் ப்ரைஸ் என்ன, எல்லாமே கேட்கலாம். ஸோ
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஊஞ்சல். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து 2750. ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் உட்காந்திங்கன்னா பாடி ஹீட்டை எடுத்துக்கும். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்பு. பாடி ஹீட் எடுத்துக்கும், உங்களுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. இந்த அக்குபஞ்சர் வைத்தியம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதில் வந்து பேக் பெயின் இருக்காது, இந்த பின்னாடி இந்த முதுகு தண்டு வலி வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80 கிலோ வெயிட்டு.
ஆனால் நாங்கள் சொல்கிறது 80 கிலோ வெயிட்டு, ஆனால் 100 கிலோ வெயிட்டு உட்காரலாம். ஆனால் நாங்கள் மேக்ஸிமம் சொல்கிறதுனா கொஞ்சம் பாடியானவங்க உட்காருவாங்க, அதனால் வந்து நாங்கள் 80 கிலோ வெயிட் மட்டும்தான் நாங்கள் சொல்கிறது. ஆனால் 100 கிலோ வெயிட் வரலும் உட்காரலாம். நல்லாயிருக்கும் ஊஞ்சல், எந்த பிரச்சனையும் இருக்காது. எதனா பிரச்சனை அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை உங்களுக்கு வந்து எதனா மெயின் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வேறு ஊஞ்சல் இந்த ஊஞ்சல் வச்சுட்டு கொடுனாலும் நாங்கள் வேறு மாடல் நீங்கள் என்ன மாடல் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த அமௌண்ட்டு நாங்கள் வாங்கிக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நல்லாயிருக்கும், நல்லா குவாலிட்டியாக செஞ்சு தருவோம்.
இதில் இருக்க இந்த ஸ்டிக்கெல்லாம் என்ன லைஃப் வரும்?
இது லைஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் லைஃப் தான், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் பேரம்பேத்தி காலம் வரலும் வரும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு வாரண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸுக்கும் வந்து 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம். அப்படி எதனா ப்ராப்ளம் அப்படின்னா நாங்கள் ஃப்ரீயாக தான் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதாவது பழசு உங்கள்கிட்ட இருந்தாலுமே அதை கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். அது ஊஞ்சல் என்ன சர்வீஸ் இருக்கோ அதை நாங்கள் வந்து அதுக்கு தகுந்த அமௌண்ட்டு நாங்கள் சொல்லிடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா யூ ரவுண்டுன்ட்டு பேர், you round. இந்த ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 150 கிலோ வெயிட்டு தாங்கும். நார்மல் மாடல்லே அது ஸ்பெஷல், இது நல்லாயிருக்கும், ஹெவியாக இருக்கும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
சைடில் டிசைன் சொல்லி
அதான் you round. You round ஊஞ்சல் இது. இது ஸ்பெஷல் ஊஞ்சல் உங்களுக்கு யூ ரவுண்ட்லேயே. இது 150 கிலோ வெயிட்டு தாங்கும். இது 150. இதை பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து 150 கிலோ வெயிட்டு. ஆனால் இதுக்கு மேலேயும் வெயிட்டு உங்களுக்கு தாங்கும், உங்களுக்கு எந்த இது இருக்காது. ஆனால் இந்த ஊஞ்சல் எடுத்துகிட்டுனா உங்களுக்கு வந்து லாங் லைஃப் நல்லாயிருக்கும், உங்களுக்கு உடம்பு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இது வந்து டிசைன் ஊஞ்சல், பேக் பெயின் எதுவுமே இருக்காது, உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நம்ம பாடி ஹீட்டை கூட இது எடுத்துன்னு வச்சிங்களேன், இது பெரம்பு வந்து கூலிங் தன்மையானது, உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதுதான் டிசைன் ஊஞ்சல். இந்த ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது டிசைன் ஊஞ்சலுக்கும் அந்த நார்மல் மாடலுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. இது டிசைன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து முதுகு தண்டு அழுத்தம் கம்மியாக கூட தான் கொடுக்கும். இதே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெயிட் பெரம்பு எடுத்துட்டுன்னு வச்சிங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த முதுகு தண்டு வலி, இந்த கழுத்து வலி இதெல்லாம் இருக்காது, உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஊஞ்சல் உங்களுக்கு வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் இருக்கும். அந்த ஹேண்டிலில் வந்து நீங்கள் வந்து சின்ன பிள்ளைங்க இருக்குது அப்படின்னா மேலே ஒரு பேடு போட்டிங்க அப்படின்னு வச்சிங்களேன், அதாவது புக்கு வச்சு படிக்கிறதுக்கோ எழுதுறதுக்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பெரியவங்க ஆஃபீஸ் ஒர்க் போகிறாங்க அப்படின்னா வந்து லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா வந்து போன கொரோனா பீரியடில் வந்து நாங்கள் வந்து அதிகமாக அந்த ஊஞ்சல் உற்பத்தி பண்ணி 100 ஊஞ்சல் பக்கமாக நாங்கள் கொடுத்துருக்கோம். நாங்கள் அந்த ஊஞ்சலை அதாவது ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சாலும் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த பேக் பெயின் இருக்கும், எனி டைம் உட்காந்துட்டே இருப்பாங்க, அதனால் வந்து பேக் பெயின் இருக்கும். அதாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இது அந்த ஊஞ்சலில் உட்காந்துக்கிட்டு லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு மேலே பேடு போட்டுவாங்க. பேடு போட்டு ஒர்க் நல்லா பண்ணுவாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த பேக் பெயின் இல்லை அப்படின்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொல்லி அந்த கொரோனா டைமில் நாங்கள் ஒரு 100 ஊஞ்சல் பக்கமாக நாங்கள் சேல் பண்ணியிருக்கோம். அதான் நான் கொடுத்துருக்காங்க. அதான் நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொல்லி நிறையா ஐடி கம்பெனிக்காரங்க வாங்கிட்டு போயிருக்காங்க. சேர் பார்த்துருந்தா உங்களுக்கு வந்து 90s வந்து ஸ்டீலில் இருக்கும். ஆனால் ஸ்டீலில் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து பெரம்புலேயே பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பெரம்பு வந்து உங்களுக்கு வந்து கூலிங் தன்மையானது. இந்த சேரில் உட்காந்திங்க அப்படின்னா அந்த பேக் பெயின் இருக்காது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதுகு தண்டு வலி இருக்காது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு, எந்த பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் வந்து இப்போ வயசானவங்க தான் உபயோகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், சின்ன கிட்ஸுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி இந்த சேர் வாங்கி கொடுக்குறாங்க. அது நல்லாயிருக்கும் உங்களுக்கு, எந்த பிரச்சனையும் இருக்காது சேரில் உட்காந்தா. இது பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பெரம்பு பார்த்தீங்கன்னா ஒரு 4 லென்த்து பெரம்பு. இது அப்படியே ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக வச்சு அடிச்சிருவோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரம்பு உடையிறதோ உழுக்கிறதோ எந்த பிரச்சனையும் இதில் இருக்காது. நல்லா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு, நம்பி வாங்கிட்டு போகலாம் இந்த சேர். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அழுக்கு துணி கூட. இது வந்து பார்த்தீங்கன்னா துணி இதில் போட்டுக்கலாம், அழுக்கு துணி போட்டுக்கலாம். இது பேர் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. எங்கிட்ட வந்து பழசு ரீஒர்க்காக இதே மாதிரி மாடல் வந்துச்சு. ஆனால் அது சின்ன சைஸு, எங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும்னு சொல்லிட்டு இந்த மாடல் வந்து எங்கிட்ட ஆர்டர் பண்ணி கேட்டிருக்காங்க. நாங்கள் இதை ரெடி பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம் டெலிவரிக்காக.
ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
ஆனால் அவர் பார்த்தது வந்து சின்ன கூடை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி உயரம் தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 அடி உயரம் இது நாங்கள் ரெடி பண்ணி கேட்டிருக்காப்புல.
சொல்லுங்கள், எத்தனை மணி வேணும்?
இது 3 அடி உயரம். ஆனால் அவர் பார்த்தது வந்து 2 அடி உயரம். இது பார்த்தீங்கன்னா சின்ன பிஞ்சு குழந்தைங்களுக்கு தொட்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து டெலிவரி கொடுக்க போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு நைட்டு தூங்கும் போது விழுக்கு விழுக்குன்னு விழுகும் பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் இருக்காது.
இது பார்த்தீங்கன்னா பேபி ஊஞ்சல், சின்ன பிள்ளைங்களுக்காக. இந்த சின்ன ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா வெயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 15 வயசு வரலும் உட்காந்து ஆடலாம் உங்களுக்கு.
இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் சொல்லுங்கள்.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1200 ரூபா வரும்.
கஸ்டமர் வந்து நேரில் வந்து கேட்டாங்கன்னா
கஸ்டமர் நேரில் வந்து கேட்டாங்கன்னா அதை நம்ம கம்மி பண்ணி தருவோம், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நல்லாயிருக்கும், உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும் பேபி ஊஞ்சல், இது நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸு ராக்கிங் சேர்ன்ட்டு பேர். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசு வரலும் உட்காந்துட்டு ஆடலாம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு 15 வயசு வரலும் உட்காரலாம் இந்த சேரில். இது பேர் ராக்கிங் சேரு. இதிலே பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு இருக்குது இதே மாடல், இதே சேமு உங்களுக்கு வந்து அது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ராக்கிங் சேரு. கஸ்டமருக்காக ஆர்டர் கொடுத்துருக்காங்க கஸ்டமர், அதனால் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி ஈவினிங்குள்ளே இது டெலிவரி கொடுத்துருவோம் உங்களுக்கு. குவாலிட்டியாக நல்லாயிருக்கும், உங்களுக்கு நல்லாயிருக்கும் சேர். ரவுண்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் மாடல் இருக்குது, ரவுண்ட் மாடல் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஒரு நல்லாயிருக்கும், உங்களுக்கு வந்து நல்லா ரிலாக்ஸாக உட்கார்றதுக்கோ இதுக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு ரவுண்ட் மாடலு. அதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஓவல் ஷேப்பில் இருக்குது, அதுவும் நல்லாயிருக்கும் உட்காரத்துக்கு, நல்லா சூப்பராக இருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக லைக் பண்ணுறது அந்த மாதிரி ஊஞ்சல், ஹெவி ஸ்பெஷல்ன்ட்டு. அடுத்தது ரவுண்ட் மாடல்லே தீப மாடல் இருக்குது, அது டிசைனாக நல்லாயிருக்கும். அதுவும் நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். உங்களுக்கு பேக் பெயின் அதுலேயே இருக்காது, உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதெல்லாம் ஸ்பெஷல் ஊஞ்சல்.
செப்பல் ஸ்டாண்டு,
செப்பல் ஸ்டாண்ட் இருக்குது உங்களுக்கு. அதை பார்த்தீங்கன்னா செப்பல் ஸ்டாண்டு உங்களுக்கு வந்து அதில் புக்கு நோட்ஸ்லாம் அடிக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு, படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயே வந்து செப்பல் ஸ்டாண்டு இருக்குது உங்களுக்கு வந்து. அதை நீங்கள் என்ன மாடல் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாடலை நம்ம இது பண்ணி கொடுப்போம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்நெட்டில் பார்ப்பாங்க, பார்த்துட்டு மாடல் இந்த மாடல் எங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அதையும் நம்ம வந்து நம்ம அதை பார்த்துட்டு மாடல் காமிச்சாங்க அப்படின்னா நாங்கள் அதை ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
Book stand.
Book stand பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து நிறையா மாடல் இருக்குது. அது கஸ்டமர் என்ன மாடல் கேட்குறாங்களோ அவங்க ஒரு மாடல்னு சூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாடல் காமிக்கும் போது அந்த மாடல் நாங்கள் வந்து எங்கள் செல்லில் பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்டு பண்ணி நாங்கள் அனுப்பிடுவாங்க. அந்த மாடல்
ஓகே, ப்ளே பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நேற்று நான் கடைக்கு வந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடல் தான் நான் பார்த்தேன். பார்த்துட்டு இது நான் உள்ளே உட்காந்து பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன கேட்டிருந்தேன் அப்படின்னா அவங்ககிட்ட இது எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி தர முடியுமா, இது உள்ள சைஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சைஸ் கஸ்டமைஸ்டாக சொல்லி அதுக்கப்புறம் அவங்க வந்து சரி நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி செஞ்சாங்க. அதை அவங்க ரெடியும் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து ஃபினிஷ் பண்ணியிருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். அந்த மாடல் தான் வந்து அதை எடுங்க.
இது கஸ்டமைஸ் பண்ணது எனக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எனக்கு இந்த உள்ள சைஸை வந்து இந்த சிட்டிங் ஸ்பேஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில்லாம் மாற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த சாரி இது மூங்கில் இல்லை, இது பெரம்பு.
பெரம்பு பெரம்பு.
இந்த பெரம்பு வந்துட்டு மாற்றி உள்ள எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்க 150 அபோவ் வந்து வெயிட் உட்காரலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃபால்ட் சைஸ் பின்னாடி இருக்கிறது நான் ஃபஸ்ட்டு காமிச்சது, அதில் இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு யாருக்கா ஏதாவது கஸ்டமைஸ்டு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி இது வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற சேர்ஸ்லாம் மாடல் பாருங்கள். மாடல் பார்த்துட்டு உட்காந்து பாருங்கள். உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன சைஸில் வேணுங்கிறது நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். நார்மலாக இவங்க இந்த சைஸ்லாம் செய்யறது இல்லையா, பட் நான் கேட்டங்கிறதுக்காக அவங்க செஞ்சாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி இருந்துச்சு. ஸோ இந்த ரோப்புலாம் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த ரோப்புலாம் வந்து கட் ஆயிருமா இல்லை என்ன ஏதுங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா 150 கிலோ வெயிட் இருக்குது, 100 கிலோ உட்கார போகுது. ஸோ இது எப்படி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நான் கேட்டிருந்தேன், ஒரு டவுட்டு கேட்டிருந்தேன். அது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது இந்த ரோப்புலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த பெரம்புலேருந்து கிழிச்சு கட்டுறதா சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அந்த மரத்தூள் இருக்கு இல்லைங்களா, அந்த தூளில் வந்து பிளாஸ்டிக் கலந்து செய்யறதுனா வந்து அதுவும் நம்ம பெரம்பு நார் மாதிரியே குவாலிட்டியாக தான் இருக்கும் உங்களுக்கு.
வெயிட் நம்ம உட்காரும்போது எந்த ஒரு ஷேக்கு கட்டானா என்ன பண்ணுவீங்க?
இல்லை இல்லை, அது எதுவுமே ஆகாது உங்களுக்கு. கட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா நாங்கள் அந்த கட்டை எடுத்துகிட்டு நாம் வந்து புதுசாக நாங்கள் பண்ணி தருவோம் நாங்கள்.
ஓகே, அது கட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அவங்க இது பண்ணி கொடுத்துருவாங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை,
அந்த வாரண்டி ஒன்று கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒரு 1 இயர் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க, லைஃப் சப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த 1 இயருக்குள்ளே ஏதாவது கட் ஆகி இல்லை உடஞ்சிருச்சோ பெரம்பு ஏதாவது டேமேஜ் ஆனால் கூட அவங்க வந்து பெய்டு காசா அமௌண்ட் வாங்கிக்கலாம்.
நாங்கள் பண்ணித்தரோம். இல்லை இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அமௌண்ட்லாம் எதுவும் வாங்காமல் அவங்க அந்த 1 இயருக்குள்ளே பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஆ ம்.
நீங்கள் இது பண்ணி பார்த்துருப்பீங்க, நிறைய இருந்திருக்கும். அவங்க எப்படி அந்த பெரம்பெல்லாம் வாங்கினாங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த நெருப்பில் காமிச்சு அந்த பெரம்பெல்லாம் சுட்டு தான் உதைக்கிறாங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அந்த பெரம்பை சுட்டு உதைக்கிறதே கான்செப்ட். நேற்று நான் வந்து பார்த்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெரம்பெல்லாம் எப்படி அடிக்கிறாங்க எப்படி உடைக்கிறாங்கன்னு கேட்டேன். அதான் இன்றைக்கி நம்மகிட்ட செஞ்சு காமிச்சிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி சாயந்தரம் இதை எனக்கு டெலிவரி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாம் ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் நான் சாயந்தரம் வந்துட்டு இந்த சேர் நான் வாங்கிட்டு போகும்போது எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் போய் 20 வருஷம் ஆச்சு நான் அந்த சேர் வாங்கணும்னு நினச்சி என்னால் வாங்க முடியல. இன்றைக்கி தான் வந்து வாங்கியே தீரணும்னு வந்து ஆர்டர் கொடுத்து நான் வாங்கிட்டேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேர் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இங்கே காய வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ வார்னிஷ் எல்லாம் பண்ணி அவங்கெல்லாம் ஃபைனலாக காய வச்சுருக்காங்க. ஸோ நேற்று ஆர்டர் கொடுத்தோம், இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக வந்து சேலம் தாரமங்கலம்லேருந்து சேலம் போனீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. அந்த பக்கத்தில் வந்து சரவணா கல்யாண மண்டபம் இருக்குது. அதே சேலம்லேருந்து நீங்கள் Steel plant ரோட்டில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்போசிட் சைடில் வரும் chittanoor bus stop. So இந்த கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு யாருக்காவது அந்த ஊஞ்சல் வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வந்து வாங்கிக்கோங்க. வந்து கேளுங்க, இவங்க நெகோஷியேட் பண்ணியே கொடுப்பாங்க. ஸோ நம்ம சேர் நான் சொன்னேன் இல்லையா, கஸ்டமைஸ் பண்ண சேர், அதை முடிச்சிட்டாங்க. அதை முடிச்சது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தான். இவங்க 2 பேரும் தான் அந்த சேரை வந்து ஒர்க் பண்ணி, இவர் வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சார். இவர் வந்து அந்த இதில் ரோப்புலாம் கட்டி மேக்கிங்லாம் முடிச்சிட்டாரு. அந்த மேக்கிங் வீடியோஸ்லாம் இப்போ எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த சேர் நான் எடுத்து சொல்லி கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ நம்ம கஸ்டமைஸ் பண்ண சேர் இதுதான். இப்போ அந்த சேரை பற்றி நீங்கள் கிட்ட போய் சொல்லுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா அக்பர் ஸ்பெஷல் ஊஞ்சல். கஸ்டமர் வந்து கொஞ்சம் அகலமாக கொஞ்சம் ஹெவியாக கேட்டிருந்தார்.
நான் தான் கேட்டேன்.
அதனால் பார்த்தீங்கன்னா அவருக்காக நல்லா ஹெவியாக போட்டு கொடுத்துருக்கான். பார்த்தீங்கன்னா உள்ள சீட் பெரம்பு அடிச்சிருக்கான், சைடு டிசைன் பண்ணியிருக்கான். இந்த மேலே அந்த கட்டெலாம் போட்டு நல்லா வார்னிஷ் அடித்து ஃபினிஷிங்காக கொடுத்துருக்கோம்.
ஆணியை அடித்து மடக்கி விட்டுருவாங்க.
கம்பி அந்த கம்பி அடித்து நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிலோ வெயிட் வரலும் உட்காரலாம் உங்களுக்கு. எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கா உங்களுக்கு.
நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த பின்னாடி காமிச்சேன் அந்த சேர் தான் இது. ஸோ கஸ்டமைஸ் பண்ணது. இது பார்த்தீங்க அப்படின்னா உள்ள மற்ற சேர்ஸுக்கும் இதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கும். 23 இன்ச்சா?
ஆமாம், 23 இன்ச்சு.
23 இன்ச்சு வச்சுருக்காங்க உள்ள. ஸோ நான் தான் கேட்டேன் 23 இன்ச்சு வைங்க அப்படின்ட்டு, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் கொஞ்சம் பேரண்ட்ஸ் வந்து இருக்கிறதால அவங்க உட்காந்து எந்திரிக்கிறது கொஞ்சம் வசதியாக இருக்கும். அது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம கொஞ்சம் இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கணுங்கிறத நான் கேட்டு செஞ்சேன். முக்கியமான விஷயம் நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா, ரொம்ப நாள் அந்த சேர் வாங்கினங்கிறது என்னோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் இவங்க சொல்கிறது என்னென்னா, மெடிக்கல் பெனிஃபிட்டாக வந்து இந்த பேக் பெயின்லாம் வராது, இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐடி பீப்புள்ஸுக்கு இவங்க ஆல்ரெடி நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது நான் வெற்றிக்காக வாங்கினது. ஸோ நானும் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம அந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிட்டு இவங்க சொல்கிற ப்ரைஸ்லேருந்து கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் வந்து நம்ம சேனல் நேம் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த கடையோட நேம் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். யாருக்கு வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வந்து ஆர்டர் கொடுங்க, பண்ணி கொடுத்துருவாங்க. Tata bye bye and see you.